ஹாய் குட்டீஸ், Sindhikka Pazhagu நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு Sindhikka Pazhagu நிகழ்ச்சியில் ஒரு கதை பார்ப்போம். அது என்ன கதைனா, பேராசை பெருநஷ்டம் அப்படிங்கிறதான். இதில் பாபு கோபு அப்படின்னு ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி இருந்தாங்களாம். அவங்கள பாபுங்கிறவன் வந்து பெரியவன், கோபுங்கிறவன் சின்னவன். பாபுங்கிறவன் தான் ரொம்ப பணக்காரனாக இருந்தான். கோபு வந்து கொஞ்சம் ஏழையாக தான் இருந்தான். ஆனால் கோபுக்கு தன்னம்பிக்கை ரொம்ப அதிகம். ஏன்னா நம்ம எப்படி இருந்தாலும் உழைச்சி முன்னேறிடுவோம், நம்மளும் ஒரு பணக்காரனாக ஆகலாம் அப்படின்னு, அண்ணன் நாட்டை நம்மளும் பெரிய ஆளாகலாம் அப்படின்னு ஒரு ஆசையெல்லாம் வச்சுருந்தான். அவங்க ரெண்டு பேரோட மனைவிகளும் என்ன செய்கிறாங்களோ அதுக்கு ஒத்து போயிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு, கோபுங்கிறவன் சரி வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்பி வந்துட்டான். அப்போ வந்து கோபுவோட மனைவி என்ன பண்ணாங்களாம், சாப்பாடு கட்டி கொடுத்துருக்காங்க. சாப்பாடு கட்டி கொடுத்தோன்னே கட்டி சோறு எடுத்துக்கிட்டு அவன் காட்டு பக்கமா போயிருக்கான். போய் வேலை செய்யறதுக்காக தான் போயிருக்கான். அப்பன்னு பார்த்து கால் ரொம்ப வலிச்சுதான். சரின்னு ஒரு மரத்தடியில உக்காந்துட்டான். அந்த இடத்துல அந்த காட்டுல இருந்த வனதேவதை வந்து என்ன பண்ணாங்களாம், உங்களுடைய சாப்பாடை கேட்டாங்களாம். அவங்க வந்து பாக்குறதுக்கு மனுஷ உருவத்துலதான் இருந்தாங்களாம். சரி கோபு நினைச்சுக்கிட்டாப்லையா, சரி சாப்பிட்றதுக்கு தானே, பசிக்கு தானே இப்ப சாப்பாடு கேட்கறாங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய சாப்பாடை அவரு கொடுத்துட்டாராம். கொடுத்தோடனே நான் வந்து ஏதாவது பழம் காய் ஏதாவது கிடைச்சா நான் சாப்பிட்டு என்னோட பசியை தீர்த்துக்குவேன், நீங்க பசியோட சாப்பாடு கேட்குறீங்க இந்தாங்கன்னு சொல்லி கொடுத்தோன்னே அந்த வனதேவதை என்ன பண்ணாங்களாம், தம்பி நீ பாக்குறதுக்கு ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க, அதனால நான் ஒன்னேன்னு சொல்றேன் கேட்பீங்களா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்குறேங்க அப்படின்னு சொன்னோன்னே கையில இருந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை கொடுத்தாங்களாம். அந்த எலுமிச்சம்பழத்தை ஒரு 3 நிபந்தனைகள் நான் வச்சிருக்கேன், அதாவது 3 தடவை மட்டும்தான் அந்த பழத்தை வந்து நீங்க நினைக்கிற மாதிரி என்ன ஆகணும், உங்களுக்கு என்ன தேவையோ அதை கேட்டு தரையில தேய்ச்சிங்கனாக்கா உங்களுக்கு அதுல இருந்து நீங்க நினைக்கிற பொருள் கிடைக்கும், நினைக்கிறது மாதிரி வாழ்க்கையும் அமையும் அப்படின்னு சொன்னாங்களாம். சரின்னு அந்த பழத்தை ஆசையை எடுத்துக்கிட்டு தன்னோட மனைவி கிட்ட வந்தாராம். மனைவி கிட்ட வந்தோடனே சரி நம்ம வந்து என்ன நடந்ததுங்கிறத நம்ம மனைவி கிட்ட சொல்லுவோம், அதுக்கப்புறமாவது நம்மளோட வாழ்க்கை ஏதாவது மாறுதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு வந்தாங்களாம். உடனே வந்து அவங்க மனைவி சொன்னாங்களாம், சரிங்க யாரோ சொன்னாங்க, நீங்களும் அது மாதிரி எடுத்துட்டு வந்திருக்கீங்க, நம்ம வந்து தேய்ச்சி பார்ப்போம் அப்படின்னோடனே எனக்கு வந்து இருக்கிறதுக்கு ஒரு அரண்மனை மாதிரி ஒரு வீடு வேணும் அப்படின்னு சொல்லி முதல் தடவையா தேய்ச்சாங்களாம். உடனே என்ன ஆயிடுச்சு, ஒரு பெரிய வீடு நல்லா அழகா கிடைச்சிச்சான். உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம்.
அடுத்தது என்ன செஞ்சிட்டாங்க, சரி எனக்கு போட்டுக்கிறதுக்கு நிறைய துணிமணிகள்லாம் வேணும், நான் உபயோகப்படுத்தினது போக மிச்ச மீதியை வந்து நாம் 4 பேருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தேய்ச்சாங்களாம். அதே மாதிரி நிறைய துணிமணிகளும் கிடைச்சிதான். அதுக்கு அடுத்தது நான் சாப்பிட்டது போக மிச்சது எல்லாத்தையும் மற்றவங்க எல்லாருக்கும் வயிறார சாப்பாடு போடணும், அதுக்கு தானியங்கள்லாம் நிறையா வேணும் அப்படின்னு சொல்லி மூணாவது முறையாக தேய்ச்சாங்களாம். அதே மாதிரியே என்ன ஆயிடுச்சான், நிறைய தானியங்கள்லாம் வந்து இவருக்கு கிடைச்சிதான். இதை வச்சு நம்ம ஊருக்கும் நல்லது செய்யணும் அப்படின்ற எண்ணத்தோட இவங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்களாம். இதை பார்த்தோன்னே பாபுன்ற அவங்க அண்ணனுக்கு என்ன ஆயிடுச்சு, என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தான், திடீர்னு நல்ல பணக்காரனாட்டம் ஆயிட்டானே, இது எப்படி நடந்திருக்கும் அப்படின்ற விஷயத்த அவன்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணானா. அதுக்கு அடுத்தது என்ன நடக்குன்றத நம்ம அடுத்த கதையில பார்ப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.